tnpsc group four தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். tnpsc group ஃபோரில் Vacancy சம்மந்தமாக வெளியே இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான தகவல் குறித்து தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி செய்தி காத்திருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த பற்றியும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே பார்க்க போகலாம். அவர் ரிசல்ட் வந்ததுலேருந்து நிறைய பேருக்கு வந்து சிவி லிஸ்ட்டு வந்திருக்கும். ஸோ Vacancy பொறுத்து தான் அடுத்த சிவி லிஸ்ட்டு வரும். ஸோ செகண்ட் சிவி லிஸ்ட்டுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க. Vacancy எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும் நிறைய பேர் வெயிட் பண்ணுறீங்க. பார்டரில் இருக்கவங்களாம் குறிப்பாக நமக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Vacancy வந்து கண்டிப்பாக எப்போவுமே இன்க்ரீஸ் ஆகும். இந்த முறையும் இன்க்ரீஸ் ஆகும். நமக்கு கிடச்சிருக்கிற தகவல் அடிப்படையில் நீங்கள் வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட Vacancy ஐயாயிரத்திலிருந்து ஏழாயிரம் வரை Vacancy இன்க்ரீஸ் ஆக கூடுதலாக இன்க்ரீஸ் ஆகுவதற்கான வாய்ப்பு, அதாவது மொத்த Vacancy சேர்ந்து அப்படிங்கிற அளவுக்கு Vacancy இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்து இப்போ கிடச்சிருக்கு. இதற்கான அறிவிப்பு எப்போது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூடிய விரைவில் இன்னும் ஒரு ஐந்து அல்லது பத்து நாட்களுக்குள்ளே Vacancy இன்க்ரீஸ் தொடர்பான அறிவிப்பு கட்டாயமாக வரும். இதனால் பார்டர் மார்க்கில் இருக்கிற நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு சான்ஸ் மிஸ் ஆகிருக்கும். ஒரு மார்க்கு ரெண்டு மார்க்கில் ஏன்னா நிறைய ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க இல்லையா, மிஸ் ஆகிருக்கும். ஸோ Vacancy இன்க்ரீஸ் ஆகிறதுனால அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்குலாம் இப்போ வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விஏஓ கிடைக்கலனாலும் மற்ற டைப்பிஸ்ட்டு இந்த மாதிரியான இதுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மற்ற எல்லா கேட்டகரிக்கும் டைப்பிஸ்ட்டு, விஏஓ, ஜூனியர் அசிஸ்டன்ட் எல்லாருக்கும் கம்யூனிட்டி வைஸ் என்ன கட் ஆஃப் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம அனலைஸ் பண்ணி அடுத்த வீடியோவில் போடுவோம். மேலும் இந்த மாதிரியான tnpsc தொடர்பான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.